ஆனா உழுது பார்க்கல அதுல ஒரு புதைய கிடைச்சது, எடுத்துக்கடான்னு சொன்னா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு இவர் சொல்ல, அவர் சொன்னார் நான் வித்ததுனால சொந்த அவருக்குதே, இனிமே அதுல இருந்து எனக்கு ஒரு சல்லி பைசா வேணாம், நியாயமா பேசியாச்சு.
அப்படின்னு நியாயத்தை பேசுறாங்க. சரிங்க.
இவர் என்ன பண்ணாரு, ஒரு பத்து நாள் கழிச்சு வழக்கு ஒத்தி வைக்க வந்தாங்க ரெண்டு பேரும். இப்ப எப்படி பேசுறாங்க, ஐயா வயலை வாங்கினதுன்னா உழுதுனா கிடைச்ச புதையல் எனக்கு, அதனால புதையல் எனக்கு சொந்தம்னு வாங்கினவன் சொல்லிட்டேன்.
சரி. என்ன மாத்தி பேசுற மாதிரி தெரியுது?
ம் ஆமா.
அப்படியா? முதல்ல சரி.
அப்ப பாருங்க மறுபடியும் வயலை வித்தா சொல்றாரு, ஐயா இத்தனை நாள் நான் வயலை பாதுகாத்து இப்பதான் எனக்கு ஒரு சூழ்நிலை வித்தேன், ஆக மொத்தம் அந்த பணம் எனக்கு வந்துதான் சேரணும், என்னமோ இப்ப வாங்கினால அவனுக்கு போய் சேர முடியுமா, அந்த புதையல் எனக்கு தான் சொந்தம்னு இவர் சொல்ல.
சரிங்க. ம் ரெண்டு பேருமே மாத்தி பேசுறாங்க.
அப்பதான் நினைச்சாராம், என்னடா கலியுகம், அன்னைக்கு நீ எடுத்துக்க நீ எடுத்துக்க ரெண்டு பேர் மாத்தி மாத்தி பேசினாங்க, இன்னைக்கு அவனுக்கு அவன் வேணும்னு. ஏன்னா பணம் என்பது எதுவா வரம் பாதாளம் வரைக்கும் பாயும் சொன்னாங்க.
பத்தும் செய்யும் ஆயே கலி அதே
அதனால இது கலியுகத்தினால கோடியில இருக்கிற கோபுரத்துக்கு போலாம், கோபுரத்துல இருக்கிற கோடிக்கு வரலாம். இன்னைக்கு நம்ம நல்லதுன்னு நினைக்கிறது நாளைக்கு அது கெட்டதா போகும்.
ஓ
அப்படி நான் என்ன சொல்றேன், இது இப்படியே காலத்துல கடந்துகிட்டே போறது, காலம் பதில் சொல்லும்.
ம் பரவாயில்லைங்க.
மாலை போனா போயிட்டு போகுது, மாலை தேடி வந்தவங்கள ஏதாவது பிரச்சனை ஆக்கே இருக்காங்க.
உங்க உங்களுடைய தைரியத்தை நான் பாராட்டேன்.
என்ன தைரியம்?
ஏன்னா நான் பேசுறீங்களா தைரியமா பேசுறீங்க பாத்தீங்களா?
ஏன் தைரியம் இல்லாம உங்களோட பாக்கிறதுக்கு வந்திருக்காங்க?
சில பேர் தைரியமா பேசுறது மாதிரியே பேசுவாங்க, உள்ளுக்குள்ள பயம் இருக்கும்.
சரி. ம் பயம்.
உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும்.
ம்
ஏன்னா இப்படிதான் பாருங்க, ரெண்டு பேரும் தைரியமா பேசிக்கிட்டேன்.
எப்படி பேசிக்கிட்டேன்?
டேய் உன்னை கால நான் தானே தைரியமான ஆளு, போடா உன்னை கால நான் தானே தைரியமான ஆளு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுற பொழுது என்ன பெரிய தைரியமான ஆளுன்ற, நான் சொல்றேன் நீ செஞ்சிருவியா அப்படின்னு கேட்டா என்னடா செய்யணும்?
ஆ
செய்ய முடியல, நான் சொல்றத மட்டும் நீ செய், ஒண்ணும் இல்ல. நாளைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு சுடுகாடு வரைக்கும் நீ போயிட்டு வந்துடுற.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
என்ன
மதுரைக்குள்ள அவன் சுடுகாட்டுல இங்க வீடு கட்டிட்டு உட்காந்து இருக்கேன், இவன் சுடுகாட்டுக்கு வந்து பெரிய விஷயம் சொல்றேன்.
இடம் இல்லாத, ஏங்க இடம் இல்லாத சுடுகாட்டுல தான் வீடு கட்டணும்.
ம்
கிராமத்துல பாருங்க, ஒவ்வொரு சுடுகாடெல்லாம் ஒரு மீட்டர் தூரம் கூட இருக்கும்.
நீங்க வேற இப்ப சுடுகாடு ஒட்டியே வீடு வந்துருச்சு எல்லாத்துக்கும்.
வீடு வருதுங்க நிறைய. முதல்ல வந்து இப்ப இப்ப எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் தூரம் போகணும்.
ம் ஆ
ஆமா, தூக்கி போகணும்னா அவ்வளவு தூரம் ஆகும். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு சுடுகாட்டுல நீ ராத்திரி ஒரு மணிக்கு போயிட்டு இருந்தா உன்னால தைரியமா இருக்கா அப்படின்னு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அங்கே ஒரு வாய்க்க சொல்லாத, உனக்கு ஒரு சோதனை வைப்பேன்.
சரி.
என்ன தெரியுமா?
எப்படி
ராத்திரி ஒரு மணிக்கு நான் தான் உங்ககிட்ட ஒரு ஆணியை கொடுத்து அனுப்புவேன்.
ஆணினவே பயம் இருக்காதா? ம்
இந்த ஆணியை கொண்டு போய் ராத்திரி ஒரு மணிக்கு அனுப்புவேன். நீ போய் என்ன பண்ற, சுடுகாட்டுல ஒரு சமாதியில அரைஞ்சு வச்சிரு.
இது என்னய்யா?
நான் பகல்ல போய் காலையில போய் பார்ப்பேன்.
ஓ, நீ தான் வந்ததுன்னு ஒரு சான்று.
நீ ஆணி அடிச்சிருந்தீங்கன்னா உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தரேன்டா அப்படின்னு நீ தைரியமான போயிட்டாடான்ட்டியான்.
ஐயாயிரமா?
இவன் என்ன பண்ண, நான் போயிட்டு வந்துடுறான்னு சொல்லிட்டு ராத்திரி ஒரு மணி ஆணியை வாங்கிட்டியான், சுடுகாடு புறப்பட்டியான்.
சரி. ம் ம்
பாருங்க, தேவையில்லாம பேசிவிட்ட முறுக்கு இப்படி இவ்வளவு இருட்டா இருக்கு, என்னன்றா சுடுகாட்டுக்கு போறது?
ஒரு மணி நெகிட்டா தானேயா?
ஆமா, அப்படியே போய்கிட்டே இருக்கேன். போனவே பார்த்தா சீமக்கல்லை கட்ட பார்த்தாலும் ஒரு மணிக்கு உட்கார்ந்துருக்க மாதிரியே தெரியுது.
அப்படிதான் தெரியும்.
ஆமா, அப்படியே போறேன். போறவன் நெருங்கி சுடுகாடு போயிட்டான். சுடுகாடு போயிட்டு அங்க போய் இப்படியே அங்கிட்டு இருந்துமா பாக்குறியா, ஆணி வேற சமாதியில அறையணும்னு சொன்னானே அப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டுமா பார்த்துட்டு ஒரு ஆணி அப்படி சமாதியில போய் கிட்ட உட்கார்ந்து அரைகிறதுக்கு அப்படி உட்கார்றியா. அப்படி அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு அந்த அப்படியே ஆணிய அரைகிறியா. பக்கத்துல ஒரு புளிய மரம்.
சரி.
புளிய மரத்துல பாருங்க அந்த பற பறவை எல்லாம் அடைஞ்சிருந்தது. இவன் அப்படி டக் டக்குன்னு இப்படி அரைகிறத கேட்ட உடனே
ஆமா, கத்தாம பேசுமையா.
பறந்துச்சு பாருங்க.
ம்,
பறந்த உடனே வேகத்துல ஆகா என்னமோ வந்துருச்சுன்னு எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சா பாருங்க.
சரி.
ஓட முடியல. இப்ப வேஷ்டியை பிடிச்சி சமாதியில இருந்து இழுத்துக்கிடுச்சு.
நெசமாவா? ஆ, சரி.
சமாதியில இருந்து இழுத்துக்கிடுச்சு. இழுத்த உடனே ஆகா நம்மள பேயிடா இழுத்துக்கிடுச்சுன்னு சொல்லி நினைச்சு அப்படி பார்த்தா பாருங்க. அப்படியே ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிட்டேன்.
நெசமான பேய் பிடிச்சிருந்துச்சா?
ஆனா புடிச்சிருந்தது என்ன பேயா?
அப்புறம்?
இவன் அங்கிட்டு இங்கிட்டுமா பயத்திலேயே இங்கிட்டு பாத்துக்கிட்டு அரைஞ்சான்ல, இவன் வேஷ்டியையும் சேர்த்து வச்சு ஆணியோட அரைஞ்சு விட்டான்.
ஆமா. அட பயந்த வலிப்பையில.
அரைஞ்சு விட்டு எந்திரிச்சு ஓட இப்படி பாருங்க. ஏன்னா பயத்தால், அதாவது கொரோனா வந்து செத்தவே கொஞ்சம் பேரு, காய்ச்சல் வந்தோடனே கொரோனா வந்துருச்சோ அப்படின்னு நினைச்சு பயத்துல செத்த வந்தே கொஞ்சம் பேரு.
சரி, கொரோனா வந்துட்டு பயத்துல சேர்த்து. ஓ, அதனால இது பேய் எடுத்துச்சான்னு நினைச்சு செத்துட்டாரு.
அந்த மாதிரி தைரியமா பேசாமலே தவிர ஆனா மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குங்க.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் பயமா இருந்தாலும் பொம்பளை நினைச்சா எதையும் சாதிப்பா, தெரியுமா தெரியாதா?
என்ன சாதிக்கலாம்ன்றீங்க?
பெண்கள் நினைச்சா எதையும் சாதிப்பாங்க.
எப்படி சொல்றீங்க?
என்ன காரணம் தெரியுமாங்க?
ம்,
ஒரு கல்யாணமான தம்பதிங்க ஒரு பத்து வருஷம் தான் அவங்களோட குடும்ப வாழ்க்கை.
சரிங்க, சரி.
இந்த மனைவிக்கு நோய்வாய்ப்பட்டுட்டாங்க.
பொண்டாட்டியா?
இப்பவோ போறாங்கன்னா அந்த அம்மா படுத்த படுக்கையில இருக்காங்க.
ஐயா, ஆ,
ஆமா. அப்ப அந்த பாருங்க, இந்த கணவன் சொல்றாரு, எத்தனை நாள் இப்படிலாம் இருந்துட்டு இப்படி இருக்காளே அப்படின்னு எத்தனமோ வைத்தியம் பண்ணி பார்த்தாங்க, குணமாக மாட்டேன்.
ம், சரிங்க சரி சரி.
இந்த பொண்ணு சொன்னானா, எங்க எனக்கு இப்பவோ பிறகான்னு இருக்கு, ஒருவேளை நாளைக்கு எனக்குன்னு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா நீங்க ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ம் ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்து நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க வாழ்க்கையை நல்லபடியா தொடரணும், என்னை நினைச்சுக்கிட்டு நீங்க ஒன்றும் வருத்தப்படக்கூடாதுன்னு இந்த பொண்ணு சொன்னாலாம்.
ஆ, ஓ முடியல. ஆ, சரி. பெண்ணுன்னா அப்படியே தான் இருக்கணும். யார் யாருக்குங்க அந்த மனசு? யாருக்காவது அந்த மனசு வருமா?
மனசு வருமா?
அடடா, சரி.
அப்பதான் அவன் நினைச்சானா, பரவாயில்லையே நம்ம பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிருக்காரு.
ஆ,
ஏன் உங்க கூட இப்படிலாம் வாழ்ந்துட்டு இனிமே போய் இன்னொரு பொண்ணா நினைச்சு பார்க்க முடியுமா?
சரிங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க, என்னை சத்தியம் பண்ணி கொடுங்க.
ம், சத்தியம் வேற கேட்கிறாளா?
நான் ஆமா, ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆனா என்ன கல்யாணம் பண்றது என்னை புதைச்ச இடத்துல அந்த ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஆ, ஆ, ஆ. மறுபடியும் புதச்சடம்னு நான் சொன்ன மாதிரியே சுடுகாட்டு கதையாக வருது.
நீங்க என்ன பேசுறீங்களோ அதுக்குள்ளே வருவேன்.
ஓ, சரி சரி சரி.
ஆமா, அந்த ஈரம் காஞ்சது கல்யாணம் பண்ணிக்கோங்க சத்தியம் பண்ணியாச்சு.
ஆ,
சத்தியம் பண்ணி பாருங்க, ஒரு வாரம் போய் ரெண்டு வாரத்துல அந்த பிள்ளை இறந்துட்டா.
ஆ,
இறந்த உடனே பாருங்க, ஒரு மாசம் ஆச்சு ரெண்டு மாசம் ஆச்சு, அக்கம் பக்கத்துல பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி?
என்னடா தனியாவே எத்தனை நாள் வாழ்வேன், ஏதாவது ஒரு துணையை தேடிக்கிறேன், நல்லபடியா ஏதாவது குடும்பத்தை பார்த்து வாழ்ந்துக்கடா, ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி வைப்போம் அப்படின்னு பேச.
ஓ,
அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, பொண்டாட்டி சத்தியம் வாங்கியிருக்காரு, புதைச்ச இடம் காஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க.
ஆமா, எப்ப ஈரங்க ஆயுதோ கல்யாணம் பண்ணுங்கனாலே சுடுகாட்டுல போய்.
ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருங்க சுடுகாட்டுல அப்படின்னு போய் பார்க்க.
சரிங்க.
ஆனா பாருங்க, ரெண்டு மாசம் கழிச்சு பார்த்தாலும் இந்த ஈரம் காயவே இல்லை,
ரெண்டு மாதம் கழிச்சும் புதைச்ச இடத்துல ஈரம் காயலையா?
காயவே இல்லை.
வெயில் காலம் தானே.
வெயில் காலம் தான் நல்லா சித்திரை மாசமே,
அப்புறம் என்னங்க ஒரு நாள் வெயில்ல மறுநாள் காஞ்சு போகும், என்ன காரணம்?
ஆனா காயல. மறுநாள் வந்து பார்ப்போம்னு போயிட்டாரு.
எப்படி?
மறுநாளும் காயல.
சரி
அவன் ஒய்யாம அதுலேவா போகுது.
சரி,
சரி, மூணாம் நாள் வந்து பாக்குறாரு, அப்பவும் காயல.
காயாமே இருக்கு.
என்னடா இது, இந்த வெயில்லையும் இப்படி காயாமலே இருக்கே, ஒருவேளை நம்ம பத்தினி அப்படிப்பட்ட ஒரு நினைப்போட இறந்துட்டாலோ அப்படி நினைச்சுக்கிட்டு அசந்து அங்கேயே படுத்துட்டாப்புல.
சரி, ம், அதானே. சரிங்க. சுடுகாட்டிலே படுத்துட்டாங்க.
ஆமாங்க, விடிகிற நேரம் இந்த பொண்டாட்டியோட அண்ணன் இருக்காருல மச்சினே, அவன் பாருங்க விடிகிற நேரம் பார்த்து வாளி நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்தேன் சுடுகாட்டுக்கு.
சரி சரி சரி, விடுங்கிருச்சு. ஆமா, அவன் எதுக்கு காலையில விடிய சுடுகாட்டுக்கு தண்ணியோட வர்றியா?
அதைத்தான் அவனு கேட்டேன், ஏன்டா மாப்பிள்ள நீ எதுக்குடா அப்படி தண்ணியை கொண்டு வர அப்படின்னு கேட்டேன். அதுக்கு தான் இவன் சொன்னானா, இல்லடா சாகிறதுக்கு முன்னாடி என் தங்கச்சி ஒரு சத்தியம் வாங்கிட்டு, இல்லைன்னா என்னை செத்து போயிட்டேன், என்னை புதைச்ச இடம் என்னைக்குமே ஈரம் காயவே கூடாது, தினமும் வந்து தண்ணி தெளிச்சுட்டு போன்னு சத்தியம் வாங்கினான்டாங்க.
எப்படி? என்ன சத்தியம்? அடி சண்டாளி.
இப்ப தெரியுதா,
அது அங்கிட்டு ஒரு செத்தும் கெடுத்தது மாதிரி அங்கிட்டு ஒரு சத்தியம், இங்கிட்டு ஒரு சத்தியம்.
பொம்பளை நினைச்சா உன்னைய வாழ விட்டுருவானா அவ்வளவு சீக்கிரம், நீ மட்டும் என்னைய விட்டுட்டு நல்ல முறையா வாழ்ந்துருவியா அப்படின்னு அவனுக்கு நினைப்பு.
வந்தமான வல்லேன்னு சொல்லி வாதம் செய்யாதே நல்லா அல்ல வள்ளி,
இவனை சொல்லி மறுபடியும் பாவி என்னை வீடு எப்படி எடுத்தாங்க, நீ நல்லா இல்லை சொல்லிவிட்டாரு.
நீ எதிர்த்து எதிர்த்து பேசுறது நல்லா அல்ல வள்ளி, கொடுத்து விடு மான கொடுத்து விடு, பிடிக்க விடு என்ன பிடிக்க விடு.
ஓஹோ, ம்,
கொடுத்து விடு மானை கொடுத்து விடு, பிடிக்க விடு மானை பிடிக்க விடு.
வந்தமான வந்தமான வல்லேன்னு சொல்லி வாதம் செய்யாதே நல்ல வள்ளி, கொடுத்து விடு மான கொடுத்து விடு, பிடிக்க விடு என்ன பிடிக்க விடு. வந்தமான வல்லேன்னு சொல்லியே கொஞ்சம் கூட ஜாதி பாசம் இருக்க வேணாமா? குறிஞ்சி நாட்டுக்காரர்களின் பழக்கம் இதாமோ? கொஞ்சம் கூட ஜாதி பாசம் இருக்க வேணாமா? குறிஞ்சி நாட்டுக்காரர்களின் பழக்கம் இதாமா? நெஞ்சரேக்க பெண்களுக்கு இருக்க வேணாமா? நெஞ்சிருக்கு பெண்களுக்கு இருக்க வேணாமா? நீ முடிச்ச முயலுக்கு என்ன மூணு காலாமா?
நம்மளுக்கு காலே இல்லை.
எம்மன் நீ பிடிச்ச முயலுக்கு என்ன மூணு காலாமா?
ஓஹோ,
வெட்டி வேட்டி வெட்டி வேட்டி கண்டாலும் வெடிக்குது, சட்டம் போட்டு தவடாலும் பேசுது, விடுவேனா நானும் விடுவேனா? ஒரு
ஆத்தி அங்கேயே பாடிட்டாங்க. ஐயா இங்க வாங்க. மானை பார்க்கணும் நீங்க எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்களா? எங்க மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
சரிங்க
இந்த ஆளு மானை பிடிப்பாரா வெறுங்கையோட போவாரா என்ன முடிவுலதான் இருக்காங்க?
சரிங்க.
மானுக்கு அங்க அடையாள லட்சணம் ஏதாவது இருக்கா?
மானுக்கு அடையாளம் இல்லாத பாட்டு போனா
அடையாளம் மூக்கு, கண்ணு, வாய், கண்ணு, மச்சங்கள் அதெல்லாம் இருந்தா சொல்லுங்க.
எல்லாம் தெரியும், சகலம் தெரியும். ஆக மாணியுடைய அடையாளம் கேட்டா
சரியா சொன்னா மானை பிடிச்சு கொடுக்குறேன்.
கானகத்தே நின்றுலாமோ
காயாத கனகத்தே நின்றுலாவும்
கானகத்தே நின்றுலாம காரிகையே
மேயாதமான் புள்மேவாதமான்
இது பன்னிரண்டிருந்தாலும்
சாயாத கொம்பைந்து இருந்தாலும்
அது தங்களை நிமிர்ந்து வாயாத தலை வந்து வாயாதமா
ஒரு மான் வர கண்டதுண்டோ
கண்டதுண்டோ பசுமல் போன்ற நல்வேணி
பதுமல் போன்ற
பகுஜன விளங்கிட அழகிய ஒரு மானார கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ உண்டோ.
இது மானுக்கான சரியான அடையாளம் கிடையவே கிடையாது. பொய் சொல்லி தானே வந்தீங்க.
தேடி வந்தது மாடல்ல உன்னைத்தான்.
என்ன எதுக்கு தேடி வந்தீங்க?
நீ கல்யாணம் பண்ண போறீங்க.
நான் வேற ஆளை காதலிக்கிறேன்.
உன்னைய மீறி அவனுக்கு கல்யாணம் பண்ண முடியுமா?
யோ, வேற ஆளை காதலிக்கிறீங்க, உங்களை மீறின்றீங்க.
அப்படியா? அப்படியா? இருந்தாலும் அதை திருமணத்தை முடிச்சு அதனால பகல் இரவென்று வாராமல் அதை இரவுக்கு மகனுக்கு
இரவுக்கும் மகளுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமணம், உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம்.
திருமண மாலை
இருவர் என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை.
இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே
இருவர் என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை.
இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம்.
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில்
ஆஹா, பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம்.
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் இத்துய பள்ளியில் இன்பம். காலை என்பது உள்கோயிலே மாலை ஒன்றுதான். காலை என்பது உள்கோயிலே மாலை
தகச்சி என்னடா
அந்த வேடுவர் மாலையெல்லாம் தேடி வரியா?
என்ன சவசவ சத்தம் கேட்கறது?
பாட்டு பாடுகிறா?
ஆத்தா உக்கிரமா வந்துக்கிறதா? சாமியை கும்பிட்டுரு,
அதே சாமி கும்பிட்டு தானே இருக்காங்க.
அம்மனை சேர்த்து கும்பிடுவான்.
நம்மளும் சேர்ந்து கும்பிடலாமா?
ஆடும் கரகம் எடுத்தாடி வருவோம், பாடி வருவோம்.
முருகனே பாடுவோம். இந்த பாட்டுல நம்ம பாடுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தணிகைமலை குமரனுக்கு, தண்டாயுத பாணிக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு, பழமுதிர் சோலை ஆண்டவனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோஹரா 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 அரோஹரா.
டேய், அடுத்த பசனைக்கு தானே தெய்வம் கும்பிடுறது தெரியும்டா வேலையெல்லாம்.
அடுத்து பசனுக்கு
வேலவா கந்தா கடம்பா
என்னையா முருகா உன் கையில வேலு, யாரு தந்த வேலு? சிவசக்தி தந்த வேலு.
பறிக்கலப்பா, போய் மாலை எடுத்துனோடா பக்கி.
உன்னை ஆட்கொள்ளவே வேடனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன்.
சுவாமி
நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் வந்த காரணத்தினாலே எப்பொழுது நம்முடைய திருமணம் இடையே நட வேண்டும்.
அப்படியா?
ஏதேனும் வர்றம்
நிறைய வேணும் சுவாமி. இருந்தாலும் எனக்காக முதல் இடமும் முதல் தரமும் எப்பொழுதும் எனக்கு பெற்றுக் கொடுங்கள்.
சரி, கேட்ட வரத்தை தருகின்றேன். தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தின் முதற்றவனை கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே என்று முதல் பக்த கோடிகள் எவரும் தெய்வயானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரை முன்னோடு அழைப்பார்கள். தந்தை வரம் கட்டி மேல.
சம்மதம் சந்தோஷம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாடு செழிக்க.